Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குழந்தைகளை குதூகலமடைய செய்யும் வகையில் ரியல் துப்பாக்கிகளை மிஞ்சும் வகையில் வந்துள்ள இந்த ரியல் துப்பாக்கிகள்தான் விற்பனையில் சூடுபிடித்துள்ளன. சரஸ்வதி பூஜை, தசரா என பண்டிகைகள் முடிவடைந்த நிலையில் தீபாவளி பண்டிகை களை கட்ட தொடங்கியுள்ளது. பொதுமக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் வியாபாரிகளும் களமிறங்கியுள்ளனர். அதையொட்டி பல்வேறு பகுதிகளில் பட்டாசு விற்பனையும் களை கட்டியுள்ளன. அந்த வகையில் சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டையில் குழந்தைகளை குதூகலமடைய செய்யும் துப்பாக்கிகள் குவிக்கப்பட்டுள்ளன. சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, கரூர் என பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகள் வாங்கி செல்வதால் தீபாவளி துப்பாக்கிகள் விற்பனை சூடுபிடிக்க துவங்கியுள்ளது.
குஜராத் சார்ந்த வட மாநிலத்திலேருந்து நிறைய வகை துப்பாக்கிகள் வந்திருக்கு. அது எந்த மாதிரி துப்பாக்கி அப்படின்னா, இந்த இப்போ ஃப்ரீ ஃபயர், பப்ஜியோட குழந்தைகள் கவரக்கூடிய அனைத்து வகையான துப்பாக்கிகள். அதில் வந்து ரிவால்வர், AK-47, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோப் கன்னு, அப்புறம் அதுலேயே நிறைய எல்லா வகையான துப்பாக்கிகளுமே இங்கே கொண்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கிகள் நிறைய வகையாக வந்திருக்கும் போது விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிக அளவில் கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கையில் போயிட்டுருக்கோம்.
பிளாஸ்டிக், சில்வர், தகரம், இரும்பு துப்பாக்கிகள் என 10 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த துப்பாக்கிகளுக்கு குழந்தைகள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்துள்ளதால் வியாபாரிகள் போட்டி போட்டு ஆர்டர் கொடுத்து வாங்கி செல்கின்றனர்.
போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. மாடல்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பசங்க விரும்பக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் வந்திருக்கு நிறையா. தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா ஏரியா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரங்களும் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறாங்க சார். நல்லா ரேட்டு இங்கே கிடைக்கிது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து கிராக்கர்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு இந்த மாதிரி துப்பாக்கி, இந்த மாதிரி பிளாஸ்டிக் துப்பாக்கி, இரும்பு துப்பாக்கி, இந்த மாதிரி மெட்டலில் இந்த மாதிரி வந்து ஒரு சில இந்த மாதிரி பொருள்லாம் வந்து நாம் நார்த் இந்தியாவில தான் வருது. இவங்க ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. வியாபாரிங்கள்லாம் ஹோல்சேல் வியாபாரிங்க, நம்ம ரீட்டைல் வியாபாரிங்க இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
தீபாவளிக்கு பட்டாசுகள் சத்தம் கேட்டாலும் குழந்தைகளை பொறுத்தவரை கேப் வெடிக்கும் துப்பாக்கிகளை கையில் பிடித்தாலே தங்களை ஹீரோவாக உணரத் தொடங்கிவிடுவார்கள். அந்த வகையில் விதவிதமாக காட்சியளிக்கும் இந்த துப்பாக்கிகள் குழந்தைகளை காந்தம் போல் கவர்ந்திழுக்கின்றன. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் செய்தியாளர் கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.